அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய முடிவுகளானது இன்றைய தினம் வெளியானது. அந்த முடிவுகளின்படி எதிர்பார்த்த ஒரு முடிவாகத்தான் அது இருக்கிறது. ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அங்கே வந்து வெற்றியை பெறும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு காரணம் பிரிந்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள். ஏற்கனவே அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்கு புறக்கணித்தார் என்பதை பின் வரக்கூடியதில் நம்ம பார்க்கலாம். என்டிஏ கூட்டணி சார்பாக பாமக அங்கே போட்டியிட்டது. உண்மையில் ஒரு கடுமையான ஒரு போட்டி அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் தனித்து களம் கண்ட நாம் தமிழர் கட்சியும் அவர்களுக்கான வாக்குகளை அங்கே அறுவடை செஞ்சுருக்கிறாங்க. திமுகவின் சார்பாக அங்கே போட்டியிட்ட திரு அன்னியூர் சிவா அவர்கள் ஏறக்குறைய 1,23,195 வாக்குகள் பெற்று அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து களம் கண்ட பாமகவினுடைய வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் 56,026 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அதே போல் மூன்றாவது இடத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அபிநயா அவர்கள் 10,479 வாக்குகள் பெற்றிருக்கிறார். நோட்டாவிற்கு 625 வாக்குகள் விழுந்திருக்கிறது. ஏறக்குறைய திமுக வேட்பாளர் 67,169 வாக்குகள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை, மெகா வெற்றியை திமுக பெற்றிருக்கிறது என்பதை நம்ம இங்கே வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இங்கே களமிறக்கியிருந்தாரே ஆனால் உறுதியாக ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளாக ஒன்றிணைந்து என்டிஏ கூட்டணியில் அதிமுகவும் ஒரு அங்கம் வகித்திருக்குமே ஆனால் உறுதியாக இந்த இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எண்ணம் திமுக இங்கே வெற்றி பெறணும். ஏன் அப்படின்னா திமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு, அதன் காரணமாக தான் திமுகவுடைய வெற்றியை இங்கே நம்ம உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக ஒரு நாடகத்தை நடத்தினார். அவர் என்ன சொன்னார்? இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய தொண்டர்கள் எக்காரணம் கொண்டும் பாமகவிற்கு வாக்களிக்க கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தார். அப்போ அதற்கு காரணம் என்ன? அதிமுக தொண்டர்களுடைய வாக்கை திமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அளிக்க சொன்னாரா, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு அளிக்க சொன்னாரா, அல்லது நோட்டாவிற்கு போட சொன்னாரா? எப்படி வேணாலும் நம்ம பார்க்கலாம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதற்கான கணக்கு நோட்டாவாக இருக்கலாம், இல்லை வாக்கை செலுத்தாதீங்க அப்படின்னு கூட அவர் சொல்லியிருந்திருக்கலாம். ஆக அதையெல்லாம் மீறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அங்கே வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த தேர்தலுடைய வாக்கு சதவீதம், பதிவான வாக்கு சதவீதம் வந்து 82% வந்து வாக்கு பதிவாகியிருக்கிறது. அப்படின்றப்ப அதிமுக தொண்டர்களும் அங்கே வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ஆக அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க? என்டிஏ கூட்டணி சார்பாக போட்டியிட்ட பாமக வேட்பாளருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய வாக்கும் கிடைத்திருக்கிறது. அதே போல் நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட்ட அந்த வேட்பாளருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருடைய வாக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என்றைக்குமே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கும் அதிமுகவுடைய வாக்கு கிடைத்திருக்கிறது. அதைத்தான் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆளுமை பிடிக்காமல் திமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள் ஒரு சில தொண்டர்கள். அதே போல் என்டிஏ கூட்டணியில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறார் என்பதற்காக இந்த என்டிஏ கூட்டணியில் அதிமுக தொண்டர்களும் இங்கே வாக்களிச்சிருக்கிறாங்க. அதே போல் அமமுக தொண்டர்களும் இந்த என்டிஏ கூட்டணியில் அமமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் இந்த கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக பாமகவிற்கு அங்கே அவர்களுடைய வாக்கும் கிடைத்திருக்கிறது. ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றாக இருந்த இயக்கத்தை துண்டாக்கி மேலும் மேலும் துண்டு துண்டுகளாக ஆக்கி இன்று ஒரு இடைத்தேர்தலிலேயே ஆகச்சிறந்த ஒரு இயக்கமான, இடைத்தேர்தலில் என்றைக்குமே பின்வாங்காத ஒரு இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலிருந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்திருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 11வது தோல்வி கிடைத்துவிடும் என்பதை மறைப்பதற்காக அவர்கள் அப்படி ஒரு நாடகத்தை ஆடியிருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 11வது தோல்வி கிடைத்துதான் இருக்கிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தொண்டர்களை வாக்களிக்காதீங்கன்னு சொன்னார். அதை எந்த தொண்டரும் கேட்கல, மீறி வாக்களித்திருக்கிறார்கள். பாமகவிற்கு வாக்களிக்காதீங்கன்னு குறிப்பாக குறிப்பிட்டே சொன்னார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பாமகவிற்கும் அதிமுக தொண்டர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுக தொண்டர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. திமுகவிற்கும் அதிமுக தொண்டர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆக எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆளுமை யாருக்கும் பிடிக்கவில்லை. உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமை மாற்றம் நடந்தே ஆக வேண்டும். அப்படி நடந்தால் மட்டுமே 2026 இந்த சட்டமன்ற தேர்தலுக்காவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு புத்துணர்ச்சியோடு ஆளும் கட்சியாக மீண்டும் அமர்வதற்கு வாய்ப்பாக அது அமையும். இல்லை என்றால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி முகத்திலேயே இருக்கும். அது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தெரிந்துதான் எடப்பாடி பழனிசாமியுடைய இல்லத்திற்கு சென்று இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற முதல் கழக குரலை அங்கே எழுப்பியிருக்கிறாங்க என்பதை நம்ம பார்க்கலாம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய தோல்வி அதிமுக தொண்டர்களை தட்டி எழுப்பியிருக்கு என்று தான் சொல்லணும். சோர்வடைய செஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவை திமுகனால என்றைக்குமே எதிர்த்து களத்தில் நிற்க முடியாது. ஆகையினால் அதற்கு உண்டான நடவடிக்கைகள் நம்ம களமாட வேண்டும் என்பதற்காக தொண்டர்களும் தன்னெழுச்சியோடு இருக்கிறாங்க. விரைவில் ஒரு பொதுக்குழுவே கூடும்னு சொல்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டருடைய பேரெழுச்சியுடன் ஒரு பொதுக்குழுவானது கூடும். அந்த பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்படலாம் அப்படின்ற செய்தியும் சொல்கிறாங்க. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுகவை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.